ஆடிய திருப்பாதம் அம்பலத்திலே நின்ற அண்ணாமலையாரை கைதொழு. கையிலேயிலே சக்தி கணங்கள் மதுவை பருகி களிப்புடன் நடனமாடி கொண்டிருந்த போது கீழே சிந்திய அந்த மது கலந்த நீரை பருகிய அன்னங்கள் களிப்புடன் இருந்தபோது அதனை கண்டு சிவபெருமானும் சக்தியும் மகிழ்ந்திருந்தபோது சிவகலை காகத்தின் ரூபத்திலே அன்னத்தை சேர அன்னம் அப்போதே கர்ப்பமுற்று 21 முட்டைகளை பொறிக்கின்றது. அந்த 21 முட்டைகளிலிருந்து 20 அன்னங்கள் ஒரு காகம் தோன்றுகின்றது. சிவகலையில் தோன்றிய அந்த காகம் பல பிரளயங்களை கண்ட பிறகும் சிவகலையில் தோன்றியதால் காகபுஜண்டர் என்னும் சித்தராக மாறி பல பிரளயங்களை கண்ட பிறகும் இன்றும் காகத்தின் ரூபத்திலே காகபுஜண்டர் என்னும் சித்தர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இந்த காகபுஜண்டர் என்னும் சித்தர் பல பிரளயங்களை கடந்து பல உலகங்களை பார்த்துள்ளார். பிரளயங்கள் தோன்றி அழிந்த பிறகு எத்தனையோ பிரம்மாக்கள், எத்தனையோ விஷ்ணுக்கள், எத்தனையோ சிவன்களை கண்டுள்ளார். பல பல பிரளயங்களாக கல்லால மரத்தின் அடியிலே தான் காகத்தின் உருவிலே தவம் இயற்றியதாக வசிஷ்ட முனிவருக்கு உபதேசம் செய்துள்ளார். ஒரு தடவை பிரம்மாவை பார்த்து 21வது பிரம்மாவே வருக என்று அழைத்ததாக அபிதான சிந்தாமணி என்று பழமையான நூல் குறிப்பிடுகின்றது. கையிலே மும்மூர்த்திகள் தத்தமது தேவியருடன் வீட்டிருக்கும் போது சபையின் நாயகரான சிவபெருமானுக்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. அவர் சபையோரை பார்த்து, பிரளயம் தோன்றி அழிந்த பிறகு, பிரளயம் தோன்றி உலகம் அழிந்த பிறகு நமக்கெல்லாம் குருவான நமச்சிவாயம் எங்கு தங்கும்? நீங்கள் பிரம்மா, ருத்திரன், விஷ்ணு, மகேஸ்வரன், சதாசிவம் ஆகியோர் எங்கு இருப்பீர்கள் என்று கேட்டபோது அனைவருக்கும் பதில் சொல்ல தெரியவில்லை. மார்க்கண்டேய மகரிஷி எழுந்து இந்த கேள்விக்கு விஷ்ணு ஒருவரால் தான் பதில் சொல்ல முடியும் என்று கூற விஷ்ணு எழுந்து, பிரளயம் தோன்றி உலகம் அழிந்தபோது நான் ஆளிலையில் அறிதுயில் கொண்டிருந்தேன். என்னுடைய சித்துக்கள் எல்லாம் நடுக்கம் கொண்டிருந்தன. எனது புகழ் மிகுந்த கீர்த்தி மிகுந்த சுதர்சன சக்கரம் வேக வேகமாக சுழன்று கொண்டிருந்தது. அதன் வேகத்தை தடுத்து நிறுத்தி அதனுடைய ஓட்டத்தை கட்டுப்படுத்தி அதனை தாண்டி சென்றவர் காகபுஜண்டர் என்னும் சித்தர். ஆகவே நீங்கள் குறிப்பிட்ட கேள்விக்கு அவர் ஒருவரால் தான் பதில் அளிக்க முடியும் என்று விஷ்ணு கூற, சபையோரின் கூற்றின்படியே வசிஷ்ட மாமுனிவரை அனுப்பி காகபுஜண்டரை அழைத்து வரச் செய்து சபையின் நாயகரான சிவபெருமான் தனது சந்தேகத்தை காகபுஜண்டரிடம் தெரிவிக்க, ஒவ்வொரு தடவையும் பிரளயம் ஏற்பட்டு உலகம் அழிந்த பிறகு நீங்கள் குறிப்பிடுகின்ற நமச்சிவாயம் பிரம்மா விஷ்ணு ருத்திரன் மகேஸ்வரன் சதாசிவம் ஆகியோர் அழிந்ததையும் பிறகு உலகம் புதிதாக சிருஷ்டி செய்யப்பட்டதையும் நான் அறிவேன் என்று சிவபெருமானுக்கு அவருடைய ஐயத்தை போக்குகின்றார் காகபுஜண்டர் என்னும் காகத்தின் உருவிலே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காகபுஜண்டர் என்னும் சித்தர். இந்த காகபுஜண்டர் என்னும் சித்தர் இல்லறம் என்றாலும் துறவரம் என்றாலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்று நமக்கு போற்றுகின்றார், போதிக்கின்றார். மயிலாடுதுறையில் பிறந்ததாகவும் அவருடைய ஜீவ சமாதி திருக்கோயில் திருச்சி உறையூரில் உள்ளதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள். ஓம் நமச்சிவாய. ஆழி.